Hi friends, good evening. Welcome to MKU family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து பாப்பாவுக்கு என்ன கொடுக்க போகிறோம். இப்போ வந்து ஈவினிங்னா பூஸ்ட்டு, காஃபி, டீ எல்லாம் கொடுப்போம். பாப்பாவுக்கு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் அது என்ன சொல்லுவாங்க, ஏபிசி மால்ட் அந்த இது நாங்களே ரெடி பண்ணோம். அதுதான் போட்டு கொடுக்க போகிறேன். சரி, இன்றைக்கி டைம் இருந்துச்சு, அதனால் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ரொம்ப நான் எடுத்துகிட்டுலாம் போகாமல் சிம்பிளாக முடிச்சுக்கிறேன். ஏபிசி மால்ட் போட்டு பாப்பாவை டியூஷனுக்கு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே மழை பெஞ்சிருக்கு. எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிருக்கும். இங்கே சரியான மழை, சரியான இடி. வீடியோக்கு லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து மழை எப்படி வெளியே பெஞ்சிருக்கு, வெளியே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, எப்படி பாப்பாக்கு அது போட்டு தரேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாலை வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தனியாக தான் வந்து இதை நாங்கள் பாப்பாவுக்கு போட்டு தருவோம். ஏன்னா அந்த பால் கொஞ்சம் ஊற்றிட்டு பவுட்ரு கொஞ்சம் போட்டுட்டோன்னா கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அதை வடிகட்டி கொடுத்துக்கலாம். ஒரு பக்கம் பாலை வச்சுட்டோம்னா எனக்கும் டீ குடித்த மாதிரி இருக்கும். மழைக்கு நல்லா ஒரு காஃபியை குடிப்போம். பால் அடுப்பில் வச்சாச்சு. அடுத்து வந்து இது சொன்னல, இந்த பவுடர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னென்னா வந்து ஆப்பிள், கேரட், பீட்ரூட் இதெல்லாம் வந்து நல்லா மெலிசாக சீவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு ஒரு 2-3 நாள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து என்னெல்லாம் போட்டோம்னா பாதாம் போட்டோம். பாதாமும் கொஞ்சமாக முந்திரி இதெல்லாமே போட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 நாள் மேலே ஆயிடுச்சு. நல்லா காய வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சோம். அரைச்சிட்டு அந்த பவுடர் தான் இது. இது பாருங்கள், ஓகேங்களா? தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் வந்து சும்மா அந்த பால் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். பாருங்க, பாப்பாக்காக தான். பால் கொதிக்குது, பால் கொதிக்குது, பால் கொதிக்குது, பால் கொதிக்குது, பால் கொதிக்குது, பால் கொதிக்குது. இந்த டைமில் வந்து இது வந்து ஒரு ஸ்பூன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கணும். நாட்டு சக்கரை வந்து இதோட ஆட் பண்ண மாட்டோம், தனியாக தான் வந்து ஆட் பண்ணுவோம்.
இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே உத்ராவை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா ஸ்நாக்ஸ் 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 ஸ்நாக்ஸ்னு சாப்பிடக்கூடாது.
அம்மா, நீ தூங்குறீங்களா?
கிட்ட வா. நானா இங்கே சேர் போடாமல் உனக்கு இது எடுத்துட்டு வரேன்,
ஆ. அதனால
பவுடர் எடுத்துட்டு வரேன், சேர் போடணும்.
இது மாற்றி விட்டுருங்க.
நீ நில்லு அங்கே.
இங்கே நிற்கிறேன்.
மிஸ்ஸு கொடுத்த ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிடணும், சரிங்களா? எக்ஸ்ட்ராலாம் நீ எதுவும் இது பண்ணி
மிஸ்ஸு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுத்தாங்கம்மா.
ஆ
அந்த நோட்டு அவங்களே வாங்கி வச்சுக்கிட்டாங்க.
ஆ
இந்த நோட்டு உங்களுக்கு தெரியும்ல?
எந்த நோட்டு?
பிஎன் போட்டிருப்பாங்க டாட் வச்சு.
டாட் வச்சா? சரி
அந்த நோட்டு மிஸ்ஸே வாங்கிப்பாங்க.
சரி சரி. இப்போ மிஸ்ஸு கொடுத்த ஹோம்ஒர்க்கு நான் அம்மா அமுச்சு விட்ருவேன் டியூஷன் மிஸ்ஸுக்கு.
ம்.
அதை தான் பண்ணணும், சரிங்களா? மிஸ்கிட்ட வந்து இது இல்லை அது இல்லைலாம் இருக்கக்கூடாது.
அம்மா, ஓம போட்டியில
ஆ ம்
மிஸ்ஸு தமிழ் மிஸ் படிச்சுட்டு வர சொன்னாங்க.
சரி, நான் போயிட்டு புஷ் போட அந்த இது போட்டு எடுத்துகிட்டு வரேன். மால்ட்டு போட்டு அது வரையும் உட்காந்துட்ருக்கியா?
ம்.
உட்காந்துரு, வரேன். அவ்வளோதான், அது நல்லா கொதிக்குது. ஒரு டம்ளரில் பாப்பாவுக்கு நாட்டு சக்கரை. நாங்கள் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுவோம், சக்கரைலாம் யூஸ் பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பாப்பாவுக்கு, ஒரு பக்கம் எனக்கு காஃபிக்கு. பறவைக்கெல்லாம் வண்ணம் கிளையா அவ்வளோதான். அதை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அதை வடிகட்டி கொடுத்துடலாம்.
அம்மா, சவுண்ட் லெவல் வச்சு பா.
ம் கம்மியாகவே வைங்க, அம்மா வரேன்.
லெவலாக வச்சுக்கிறேன்.
சரி, அவ்வளோதான், பாப்பாவுக்கு ரெடி. இப்போ அடுத்து எனக்கு காஃபி. சூடாக இருக்கு. அம்மா டிவி சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
பாப்பாக்கும் ஆற்றிடலாம். இந்தா, சூடெலாம் கம்மியாக தான் இருக்கும்.
துய். பாய்.
எடுத்து குடிங்க, டைம் ஆயிடுச்சு.
ஓகேம்மா.
என்ன சொன்னீங்க?
ஓகேம்மா.
ஓகேமாவா? சரி, ஒழுங்கா உட்காருங்க, குடிங்க. டைம் ஆகுது பாருங்கள், டியூஷனுக்கு 6 மணி ஆயிடுச்சுங்க ஆல்ரெடி. மேடம் உத்தரமா காட்டுங்க. குடிச்சிட்டிங்களா? நல்லாக்கா?
ஆ.
ஆ ம் சரி, டியூஷன் கிளம்பலாமா?
ஆ.
மழை வருது, மழை குடை கொண்டு வா. உத்ரா பாய்.
பாய்.
உத்ரா பாய். எங்கள் வீடு எல்லாமே.